நான் உங்கள் டைகர் சிவா, வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில செய்திப்பிரிவு செயலாளர். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம முகநூல் வாயிலாக நம் தமிழ் சொந்தங்களை சந்திக்க வந்திருக்கேன். மிக முக்கியமான விஷயம், சேலம் மாடர்ன் தியேட்டர் ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆர்ச் வந்து கொள்ள பேருக்கு கண்ணுக்குள்ளே அப்படியே கொள்ளை கொள்கிற மாதிரி ஒரு விஷயம். அது பழமையாக இருக்கும்போது யாருமே கண்டுக்கல. அதை புதுப்பிச்சு பேணி பாதுகாக்கும் போது அது தனக்கானதுன்னு தேவைப்படும், தனக்கானதை அபகரிக்கணும்னு ஆசையில் நம்ம முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அந்த மாடர்ன் தியேட்டர் எங்கள் அப்பாவோட சிலையை வைக்கணும் வேணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷனாக கேட்டிருக்காரு. யாரை வச்சு கேட்டிருக்காரு? அந்த ஏரியா ஜில்லா கலெக்டரை வச்சு கேட்டிருக்காரு. ஜில்லா கலெக்டரு மக்களுக்கான சேவை பணியை செய்யணும், அரசியல்வாதிக்கு தேவையான பணியை சேலம் கலெக்டர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமானது. பொதுமக்கள் பாணியில் பார்த்தோம்னா பொதுமக்கள் ரீதியாக வந்து இவங்க ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒருத்தனுக்கு சொந்தமான இடத்த 1938 38இல் தொடங்கப்பட்ட அந்த மாடர்ன் ஆர்ச்சு பல தலைவர்களையும் பல கலைஞர்களையும் உருவாக்குனது. அதே ஆர்ச்சில் அதே தேட்டரில் தான் தன் தகப்பன் வந்து 500 ரூபா சம்பளத்துக்கு கதை எழுதினாருன்ற ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதை போக பிற்காலத்தில் ஒரு 2009 to 8, 9 to 10 அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் பெரிய வித்துவான் நம் கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மாடர்ன் தியேட்டர் வர்மா அவர்களை சந்தித்து இந்த ஆட்சி என் நினைவாக வைத்துக்கொள், 2 தலைவர்களை உருவாக்கியது என்று சொல்லி போய்விட்டார். பின்பு வர்மாவோட மகன்கிட்ட வந்து MK Stalin அவர்கள் வந்து இந்த ஆட்சியை வேணும், இந்த ஆட்சிக்குள்ளே செலவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையும் கேட்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்? வர்மாவோட மகனுக்கு விஷயம் தெரியலன்னு அர்த்தம். ஏன் என்ன விஷயம் தெரியலன்னா, 2009 to 10 வந்து தகப்பன் வந்து தனக்கான நினைவாக வைத்துக்கொள் என்று ஆர்ச்சை வந்து சொந்தம் கொண்டாடிட்டு போயிட்டாரு. அந்த சொந்தம் கொண்டாடின ஆர்ச்சில் தகப்பன் இறந்து விட்டார். அவருடைய சிலையை வைக்கிறதுக்கு கலைஞர் யார் யார்? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? இல்லை பல பேரை பல அணைகளை கட்டி காவ காத்தாரா? என்னதான் பண்ணார்? திரைக்கதை வசனந்தே எழுதுனாப்புல. இதில் என்ன இருக்குது? அவருக்காக ஒரு ஆணியும் பிடுங்க முடியாத ஒரு பேனாவுக்கு, ஒரு சிமெண்ட் பேனாவுக்கு 80 கோடி ரூபாய் செலவழித்து சிலையை ரெடி பண்ணிட்டீங்க. எத்தனையோ ஆர்ப்பாட்டம், எத்தனையோ தடையை ரெடி பண்ணாலும் அந்த சிலையை உருவாக்கிட்டீங்க. அதுக்கு பின்னாடி என்ன, மூளை மூளைக்கு நீங்கள் நினச்ச நேரம் நீங்கள் செல்ஃபி எடுக்கிற இடம் ஃபுல்லாக சிலை. அப்படி என்னதான் உங்கள் அப்பா சாதிச்சு விட்டாரு அந்த கலைஞர்? பெரிய பெரிய ஜாம்பவானுங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், தான் சொத்தையும் சொந்தத்தை இழந்த அந்த தியாகிகளுக்கு சிலைகள் இல்லை. அந்த தியாகிகளுக்கு சிலை வைப்பதற்கு கூட அந்த இனத்தில் பிறந்த இன மக்கள் வந்து போராடினால் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து எங்கே போய் செல்ஃபி எடுத்தாலும் உங்களுக்காக கீழே வேலை செய்கிற கலெக்டரு, ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி உங்கள் சிலை வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி என்ன சாதிச்சிட்டாரு கலைஞர்? இதைத்தான் பொதுமக்கள் ரீதியாகவும் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாகவும் இந்த கேள்வியை நாங்கள் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். கலைஞர் என்னத்தை சாதிச்சு போட்டாரு? அவருக்கு மூளை மூளைக்கு சிலை. கலைஞர் முன்னாள் முதலமைச்சர், மு.க. ஸ்டாலின் இன்னாள் முதலமைச்சருக்கு தகப்பன். இதை தவிர என்ன சாதிச்சிருக்காரு? வித்த வித்து தாம் மய உயிர் ஊசலாடி கொண்டு இருக்கிறது, நீங்க உடனே திரும்பி வாங்க அப்படி சொல்லியும் நான் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் சிறிதும் பாதை மாற மாட்டேன், நான் வந்தால் கப்பலோடு தான் வருவேன், இல்லையேல் கடலில் வீழ்ந்து என் உயிரை நீப்பேன் என்று சொன்ன தேசிய தலைவர், கப்பலோட்டிய தமிழன், வழக்கறிஞர், கவிராயர் என போட்டப்படும் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு எத்தனை சிலை வச்சீங்க நீங்க? இல்ல சமூக நீதிக்காக போராடின பசும்பொன் முத்துராமலிங்கத்துக்கு எத்தனை சிலை வச்சீங்க? தேவர் அவர்களுக்கு என்னத்தை சாதிச்சு புட்டாருன்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லா இவருக்கு சிலை. என்ன சிலை, என்ன சாதிச்சு புட்டாரு? இப்போ தமிழ்நாட்டில் மக்கள் வந்து சென்னையில் வெள்ளத்துலையும் நெல்லையில் வெள்ளத்துலையும் கொந்தளிச்சு மிதந்துக்கிட்டு இருக்காங்க, தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ தொகுதி பங்கீடுக்கு போயிருக்கீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே. மக்கள் நலனை கொஞ்சம் கூட மைண்டில் ஏற்றாம தொகுதி பங்கீடுக்கு போயிருக்கீங்க. இதெல்லாம் யாரை ஏமாத்தா? நீ நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம கை காசு செலவாயிருமோ, அந்த 4000 கோடிக்கு பதில் கேட்பாங்களோ அப்படின்றதுக்காக நீங்கள் தொகுதி பங்கீடுக்கு போயிட்டீங்களா? அடுத்த அரசியல் நாடகத்தை உருவாக்கலாம், பிஜேபியா காங்கிரஸா, காங்கிரஸ் தான், பிஜேபி வந்து மதவாத கட்சி அப்படி இப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுவீங்க நீங்கள். அடுத்து அந்த கடலில் வெள்ளம் வந்து சென்னையை அழிஞ்சதும் நெல்லை அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் இதெல்லாம் இன்னும் ஒரு 3 மாதத்துலேயோ இல்லை ஒரு 2 மாதத்துலேயோ மாற்றிடுவீங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் இதை காட்டிலே அடுத்த பிரச்சனை பெருசாக வந்துச்சுன்னா நம்ம மக்கள் மறந்துடுவாங்களே. ஞாபக சக்தி அற்ற மக்கள் தன் வாக்கை விலக்கி விற்கும் வரை நீ தன்மானம் இல்லாதவன் என்று நான் கூறுகிறேன். தமிழ் தேசிய பற்றாளனாக உங்கள் டைகர் சிவா நான் சொல்கிறேன், வாக்கை நீ விலக்கி விற்கிற வரைக்கும் நீ இப்படித்தான் அழிஞ்சு ஒன்றுமில்லாமல் போவ. மக்களே விழிப்புணர்வோடு வாரீர், விழிப்புணர்வோடு இரு. நம்மளோட சொந்த பணம், நம்ம வரி, நம்ம சம்பாரிச்சு வேர்வையா சிந்துற சிஎஸ்டி அது இதுன்னு சொல்லி மின்வரி, வீட்டு வரி அது இதுன்னு எல்லாத்தையோ எத்தனையோ வரிகளை வசூல் பண்ணி அத்தனை வரியையும் தான் தகப்பனுக்கு பேனாவையும் தான் தகப்பனுக்கு செலவையும் வச்சுக்கிட்டு இருக்க இந்த திராவிட மாடல் ஆட்சியை இனியும் நம்ம செயல்பட விடணுமான்னு கேட்குறேன் நான். மக்களே சிந்தியுங்கள், சிந்தியுங்கள் மக்களே சிந்தியுங்கள். நாங்கள் இந்த திமுக அரசை வந்து இந்த மாடர்ன் தேட்ரு பிரச்சனையாக இருந்தாலும், செல்ஃபி எடுக்கிற பிரச்சனையாக இருந்தாலும், எங்கள் தலைவர் மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இனியாவது சிலை வைப்பதை குறைத்துவிட்டு, தொகுதி பங்கீட்டை குறைத்துவிட்டு மக்கள் நலனுக்காக பாடுபடுங்கள். ஏனால் ஏமாற்ற மக்கள், ஞாபக மறதி அற்ற மக்கள் உங்களுக்கு ஓட்டிட்டு உங்களை முதல்வர் ஆக்கிவிட்டார்கள். ஆதலால் அதற்காகவாவது கொஞ்சமாவது செயல்படுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.